ஓம் சக்தி. சக்தியில் அனைவருக்கும் என்னுடைய அன்பான வணக்கம். சக்தியிலே கேரளாவைச் சேர்ந்த பூவேந்திரன், இவர் வந்துங்க விழுப்புரத்தில் இருக்காருங்க. இவர் வந்து அம்மா பக்தர். நம்ம சக்தி தொண்டர் மோகனுக்கு நல்ல பழக்கமானவர். இந்த நிலையில் இந்த பையனுக்கு ஒன்றும் கல்யாணம் ஆகலைங்க. அதுக்காக அம்மாட்ட நடந்துக்கிட்டு இருக்கிறான். அம்மா என்ன பண்ணாங்க, அவனுக்கு ஒரு உபாயத்தை சொல்லி கொடுத்தாங்க. அதன்படி அவர் பெரிய தாம்பாள தட்டத்தில் தேங்காய், பழம், மஞ்சள், குங்குமம், புடவை, நல்லா என்னென்ன மங்கள பொருட்கள் இருக்குதோ பூ எல்லாம் வச்சு காணிக்க நம்ம சக்தி தொண்டர் மோகனுடைய வீட்டுக்கு வர்றான். கேட்குறாங்க, என்னப்பா கோயிலுக்கு கொண்டு வரலாம் தூக்கிட்டு இங்கே வர்ற, என்னப்பா விசேஷம் என்னன்னு கேளுங்க. நான் கல்யாணம் ஆகலைன்னு கல்யாணம் எனக்கு பண்ணி வையுமான்னு சொல்லி அம்மாட்ட நடந்துகிட்டு இருக்கேன் இல்லைங்களா. அம்மா நேற்று கனவுல வந்தாங்க பங்காரம்மா. அவங்க சொன்னாங்க, இப்போ இந்த மோகனுடைய அம்மா இருக்கா பாரு, இந்த பெண் தான் போன ஜென்மத்தில் உன்னுடைய தாயார். நீ என்ன பண்ணுற, அதில் சில விட்டகரை தொட்டகரையெல்லாம் இருக்குது. அதனால் இந்த மோகனுடைய தாயார்கிட்ட, அதாவது பூர்வ ஜென்மத்தில் உன்னுடைய தாயாராக இருக்கிற இந்த பெண்ணிடம் போய் மங்கள பொருட்கள்லாம் கொடுத்து ஆசீர்வாதம் வாங்கிக்க, உனக்கு உடனே கல்யாணம் ஆகுன்னு அம்மா உழவு சொல்லி கொடுத்தாங்களா. அந்த அடிப்படையில் அந்த பூவேந்திரன் மங்கள பொருளெல்லாம் தாம்பாளத்தட்டில் வச்சு கொண்டு வந்தார். அதே மாதிரி அவங்க அம்மா கிட்ட கொடுத்து நெடு கால் எழுந்து கும்பிட்டு ஆசீர்வாதம் வாங்கிட்டார். என்னாச்சுங்க, அடுத்த ஒரு மாதத்துலேயே கல்யாணம் மிக இனிதாக நடந்து முடிந்தது. ஆமாங்க, அவருக்கு கல்யாணம் நல்ல முறையில் நடந்து முடியும் சக்தியில். ஓம் சக்தி.